ஒன்று ஐபிபிஎஸ் ட்ரை பண்ணுவாங்க, இல்லை ஐபிபிஎஸ் ஆர்ஆர்பி ட்ரை பண்ணுவாங்க, இல்லை எஸ்பிஐ வந்து ட்ரை பண்ணுவாங்க உங்களுக்கு. இது மூணும் வந்து பார்த்தோம்னா அடுத்தடுத்து வேகன்சி வந்து வந்துகிட்டே இருக்கும் உங்களுக்கு. மேக்ஸிமம் ஒரு ஏப்ரல் இருந்தே வேகன்சி வந்து ஸ்டார்ட் ஆயிரும் உங்களுக்கு. வந்து நெக்ஸ்ட் இயர் ஜனவரி வரையுமே அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன், ஏதோ ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். கிளர்க் வரும் ஃபர்ஸ்ட், அப்புறம் பிஓ வரும், அப்புறம் எஸ்ஓ வரும், இந்த மாதிரி வரும் உங்களுக்கு. ஸோ அதுலேயே வந்து பார்த்தோம்னா இந்த ஐபிபிஎஸ் எஸ்பிஐ பொறுத்தவரையும் பார்த்தா கிளர்க்கான நோட்டிஃபிகேஷன் தனியாக ரிலீஸ் பண்ணுவாங்க, பிஓக்கு தனியாக ரிலீஸ் பண்ணுவாங்க, எஸ்ஓக்கு தனியாக ரிலீஸ் பண்ணுவாங்க. பட் ஐபிபிஎஸ் ஆர்ஆர்பி பொறுத்தவரையும் பார்த்தா ஒரே நோட்டிஃபிகேஷன் தான் office assistant, officer scale 1, scale 2, scale 3 இந்த மாதிரி மொத்தமாக வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க உங்களுக்கு. எஸ்பிஐ பொறுத்தவரையும் பார்த்தா கிளரிக்கல் போஸ்டிங்கை வந்து பார்த்தா ஜூனியர் அசோசியேட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பட் பிஓ எஸ்ஓ வந்து பார்த்தோம்னா எஸ்பிஐலையும் சரி ஐபிபிஎஸ்லையும் சரி பிஓ எஸ்ஓ அப்படின்னு தான் சொல்லுவாங்க உங்களுக்கு. ஸோ கவர்மெண்ட் பேங்க் பொறுத்தவரையும் பார்த்தா டேரக்டா பேங்க் மேனேஜர் வந்து நீங்க ஆக முடியாது. நீங்க ஃபர்ஸ்ட் இந்த பிஓ இல்லை எஸ்ஓ இந்த மாதிரி ஒரு ஆஃபீஸர் லெவலில் வந்து போயிட்டு அதுக்கப்புறம் ப்ரொமோஷன்ல assistant manager, manager, senior manager, GM இந்த மாதிரியான போஸ்டிங்லாம் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்க ஸ்கில் பேஸ்ல ஒரு சில.